ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி எதிரொலியாக பிரதமர் பதவியை ஷிகேரு இஷிபா ராஜினாமா செய்துள்ளார். ஜப்பான் நாட்டின் பிரதமராக இருந்த ஷிகேரு இஷிபா லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் சார்பில் பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற மேலவை தேர்தலில் அவரது கட்சி தோல்வியை தழுவியது. இதனால் ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்தது. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று பிரதமர் பதவியை ஷிகேரு இஷிபா ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்தது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் பதவியை ஷிகேரு இஷிபா ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆளும் கட்சியில் பிளவு ஏற்படாமல் இருக்கவே பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகள், அதனால் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழல், ஜப்பான் பிராந்தியத்தை சுற்றியிருக்கும் சவால்கள், விலைவாசி உயர்வு ஆகிய சவால்களை ஜப்பான் எதிர்கொண்டு வரும் வேளையில் இஷிபாவின் ராஜினாமா முடிவு ஜப்பானில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.